வணக்கம், என் பெயர் வேது. நான் மழை படிக்கிறேன். நான் இப்போது பாரதியார் பாட்டு சொல்ல போறேன். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிப்படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கந்த பொங்குவாய் வா வா வா, எளிமை கந்த இறங்குவாய் வா வா வா, ஏர் போன்ற நடையினாய் வா வா வா. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மாணவன் வேதித்தோட பாரதியாரின் பாடல் மிக சிறப்பாக இருந்தது. மாணவன் வேதித் நல்ல உச்சரிப்புடன் நல்ல உணர்வுகளுடன் ரொம்ப அற்புதமாக பாரதியார் பாடலை பாடினார். பயிற்சி கொடுத்த பெற்றோர்களுக்கும் மாணவனுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வாரம் மாதாந்திர ஆசிரியர் கூட்டம் நடைபெற உள்ளது. எல்லா ஆசிரியர்களும் இயன்றவரை கலந்துக்குங்க. இதில் நிறைய தகவல்களை பரிமாறிக்கொள்ள உள்ளோம். இது எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு எல்லாரும் கலந்துக்குங்க. சரிங்களா? சரி, நன்றி, வணக்கம்.